வணக்கம் hello thozha. Karur issue, SIR issue, நேற்று வரையும் பார்த்தோன்னா ஜனநாயகமோட kacheri song ரிலீஸ் வரையும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். இது வரையுமே இதுதான் நம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. இப்போ இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எலெக்ஷன் நெருங்குது. எலெக்ஷன் நெருங்கினாலே வந்து ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு என்னென்ன அரசியல் யுக்திகள் இருக்கோ, ஒருத்தர் பார்த்தோன்னா வந்து சாதியை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க மதத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்கவுங்க அரசியல் யுக்திகள்னு ஒன்று இருக்குல்ல, மக்களுக்குள்ள எப்படி வந்து ஒரு கலவரத்தை தூண்டி நம்ம ஓட்டுகளை வாங்குறதுன்னு சொல்லி அந்த விதத்துல பார்த்தோன்னா பாஜக தொடர்ந்து இந்து மதத்துக்குள்ளே வந்து முஸ்லீம்க்கு எதிராக வந்து வெறுப்பை தூண்டி இந்து மத ஓட்டை வந்து வாங்குறதுல ரொம்பவே குறியா இருப்பாங்க. அதுவும் எலெக்ஷன் டைம்ல வந்து அவங்களோட ஐடி எல்லாமே வந்து பயங்கர ஆக்டிவா இருக்கும். HELLO THOZHA நேயர்களுக்கு வணக்கம். உண்மையான அரசியல் தகவல்களை நடுநிலையோடு நின்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற எங்களோட இந்த பணி தொடர உங்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. நம்ம வீடியோஸில் thanks button enable பண்ணியிருக்கோம். Thanks button அல்லது QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால் முடிஞ்ச நிதி உதவிகளை செஞ்சு நம்ம சேனல் வளர்ச்சிக்கு உதவுங்கள். அந்த வகையில் வந்து நரசிம்மன் ஒரு ஐடி, இதில் வந்து நேற்று காலையில் வந்து ஒரு போஸ்ட் 10 மணிக்கு போடுறாரு. என்னன்னா வந்து ரொம்ப அருமையான தொலைபேசி உரையாடல், இந்துக்களே சிந்தித்து சற்று மத உணர்வோடு இருங்கள். தெரிஞ்சிச்சு ஏதோ ஒரு மத கலவரத்தை கலப்புறானுங்கன்னு சொல்லிட்டு. சரி, அப்படி என்ன ஆடியோன்னது இணையத்தில் வைரலாகும் ஆடியோன்னு ஒன்று போட்டிருக்காங்க. உண்மையா சொல்ல போனா அது வைரலாகும் ஆடியோ இல்லை, இவங்க வைரலாக்கிட்டு இருக்க ஆடியோ. சரி, அந்த ஆடியோ மூலம் கேட்டு வந்துடலாம் வாங்க.
பங்களாதேஷ்ல பல பேரை கொண்டிருக்கிறான். என்னைக்கு எங்க எத்தனை எத்தனை முஸ்லிம்ங்க சார்?
ஆமா சார்.
ஐயோ இதெல்லாம் பாவ செயலுங்க, இந்த ஏழப்பட்ட இந்த பாவப்பட்ட இந்த இந்துக்களை ஏங்க கொல்றீங்க, இப்படி கொல்லாதீங்கன்னு எவனாச்சும் ஒரு முஸ்லீம் வாயை திறந்து பேசுறானா?
என்ன சொல்ல வர்றாருன்னா, முஸ்லீம் தான் வந்து பாவப்பட்ட இந்துக்களை வந்து கொல்றாங்களாம். அதுக்கு எந்த ஒரு முஸ்லீமும் வந்து ஏன் ஏன் இப்படி கொல்றீங்கன்னு கேட்க மாட்டாங்களாம்.
ஆனா அதே நேரத்துல எங்கேயோ 1000 கிலோமீட்டர் கழிச்சு எங்கேயோ கிடக்கிற காசால எவனோ செத்தான்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற போராடுறான் சார்.
அதாவது போய் போராட்டம் பண்றாங்க. பக்கத்துல கூட பாத்தீங்கன்னா முஸ்லீம்ஸ்.
ஆனா ஏன் சார் எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாவே இருக்கிறான்?
ஆமா,
எல்லா
அவங்க தான் ஆக்சுவலா பண்றாங்களே சார். காசால பாக்கட்டும் இல்ல.
சார் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி சார். எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி இல்ல.
எப்பா சொல்லிட்டாப்புல என்னன்னா எல்லா முஸ்லீம்களும் வந்து தீவிரவாதி இல்லை. இந்த சங்கி பையன் நம்மள மாதிரி பேசுறான், என்ன சொல்றான்னு கேட்போம்.
ஆனா ஏன் சார் எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாவே இருக்கிறான்?
ஆமா.
என்ன குற்றச்சாட்டு இது? இருக்கிற எல்லா தீவிரவாதியும் வந்து முஸ்லீம்ஸாங்களாவே இருக்கிறான்னு சொல்றாரு. ஓகே,
ஏன் சார் ஒவ்வொரு தடவை ஒரு தீவிரவாத செயல் நடக்கும் போது ஒரு நல்ல முஸ்லீம் அதை போய் ஏன் சார் எதுக்க மாட்டேன்றான்? கோயம்புத்தூர்ல வெடி வச்சான்.
ஏதாவது தீவிரவாதத்தனம் எங்கன்னா நடந்துச்சுன்னா நல்ல முஸ்லீம் கெட்ட முஸ்லீம் நல்ல முஸ்லீம் போல பிரிக்கிறானுங்க. அந்த நல்ல முஸ்லீம் போயிட்டு கேட்கணுமா அந்த கெட்ட முஸ்லீமை பார்த்து, ஏன் வந்து அல்லா பேரை சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு செயலெல்லாம் செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நல்ல முஸ்லீமை ஏன் கேட்க மாட்டுறானுங்க? என்ன சொல்ல வராங்கன்னா, முஸ்லீம்ஸ்னாலே இப்படிதான் தீவிரவாதிகன்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்து பரப்பி விட்டுட்டு இந்துக்களே தயவு செஞ்சு பார்த்து இருங்கள், சற்று மத உணர்வோடு இருங்கள் அப்படின்னு சொல்றாப்புல. என்னன்னா நம்ம எந்த ஒரு மூவி எடுத்தாலும் ஏதாவது ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்ட் மாதிரி ஏதாவது ஒரு சீன் எடுக்கணும்னா எப்படி காட்டுவாங்க? இயல்பாகவே எல்லா டேரக்டர்ஸுமே இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா வந்து அவர் வந்து ஒரு முஸ்லீம் மதத்தை சார்ந்தவராக ஒரு நபரை தான் வந்து எப்படின்னா வந்து தாடிலாம் வச்சுன்னு கொஞ்சம் தாடி இந்த மீசெல்லாம் பெருசாக வச்சுட்டானா ஒரு முஸ்லீம். ஸோ அந்த நபர் தான் வச்சு அவங்க ஒரு மாதிரி தீவிரவாத காட்சிகள்லாம் எடுக்கிறாங்க. ஸோ நம்மள் இல்லை, திரைப்பட காட்சிகள் திரைப்படங்கள்ல இருந்து எல்லா இடத்துலையுமே வந்து முஸ்லீம்ஸ் தான் தீவிரவாதி தீவிரவாதி தீவிரவாதின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதனால இப்போ இவங்க என்ன திணிக்க முயல்றாங்கன்னா முஸ்லீம்ஸ்கள்ஸ்னாலே இப்படிதான். இப்போ கூட ரீசெண்டாக நம்ம தலைநகர்ல வந்து கார் வெடிச்சதுல அதுக்கு காரணம் வந்து முஸ்லீம்ஸ் தான், முஸ்லீம்லாம் நாட்டை வந்து அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இவர் பேசுறாப்புல. சரி, ஒரு சைடு பார்த்தா ஐயோ இதுக்கு கீழெல்லாம் வந்து கமெண்ட்லாம் பார்த்தோன்னா என்ன சொல்றானுங்கன்னா, இல்லை இவங்க கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நாட்டையே அழிச்சிருவானுங்க, இந்துக்கள்லாம் ஒற்றுமையா கூடுங்க, இவங்கெல்லாம் வந்து உள்ள வராம தடுக்கணும் அப்படின்ற மாதிரி மோசமான கமெண்ட்டு தமிழ்லயே நான் பாக்குறேன். இன்னும் இவங்கெல்லாம் எந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க, என்ன ஒரு மனநிலையை கொண்ட மக்கள் இவங்கெல்லாம் தெரியல. எதுக்குன்னா இப்ப எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, பிஜேபியோட பெரும்பான்மையான ஓட்டுகள் வந்து இந்துக்கள் கிட்ட தான் வரும். அதாவது இந்த மாதிரி முஸ்லீம்ஸ் மேல கரெக்டா எலெக்ஷன் நெருங்குற டைம்ல வந்து முஸ்லீம் மேல ஒரு வெறுப்பை தூண்டி விட்டுருவாங்க. தூண்டி விட்டு ஓகே நம்மள வந்து இப்படிலாம் முஸ்லீம் பண்றாங்களா, நம்மளை யார் காப்பாற்ற போறா, நம்ம போய் மோடி ஐயா தான், மோடி ஐயா தான் நம்ம இந்துக்களுக்கு பாதுகாப்பு, அவர்கிட்ட போயிட்டோம்னா கண்டிப்பா நம்மளெல்லாம் பாதுகாத்துருவாரு இந்த மாதிரி முஸ்லீம் கிட்ட இருந்துன்னு சொல்லி நம்ம வந்து இப்போ பிஜேபிக்கு ஓட்டு போடணும். அதுக்கான வேலைகள் தான் இது. நார்த்ல தான் இப்போ நடக்குதுன்னு பார்த்தோன்னா, இப்போ தமிழ்நாட்டுல இன்னொரு வீடியோ வந்து நான் ட்விட்டர்ல பார்த்தேன். அந்த வீடியோல என்ன போட்டிருக்காங்கன்னா வந்து டிஎம்கே வந்து முஸ்லீம்களை வந்து ரொம்ப ஆதரிக்கிறாங்க, இவங்களும் வந்து ஒரு தீவிரவாத கட்சி தான், இவங்களை வந்து ரொம்ப ஆதரிக்கிறாங்கன்னா இவங்களுக்குள்ள இருக்க உறவுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க, மோடி ஐயா இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்ற மாதிரி இன்னொரு வீடியோ. இது யாருன்னா இது ஒரு ட்விட்டர் ஐடி தான். என்ன இவர் பேருனா கிருஷ்ணராஜ்.
ஆனா இந்த வீடியோவுக்கு பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துருங்க.
தூங்கிட்டு இருக்க மக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
பண்ணிடலாம்.
இங்க பாருங்க, இது வந்து ECR road.
ம்
இந்த ரோட்ல ஆக்கிரமிப்பு எல்லாத்தையுமே அகற்றிட்டாங்க. அதாவது உத்தண்டியிலேருந்து நான் வரும்போது பார்க்குறோம், எல்லாமே நல்லா இருக்கு. நல்ல ரோடு, ஆக்கிரமிப்பு எல்லாம் அடைச்சிட்டாங்க, அகற்றிட்டாங்க.
ம் அப்புறம் என்ன பிரச்சனை?
இப்ப பாருங்க, இந்த ரோட்டுக்கு நடுவுல பாருங்க ஒரு மசூதி இருக்கும் பாருங்க, மசூதி காம்ப்ளெக்ஸ், சரிங்களா?
ஆ ஆ ம்
இது மட்டும் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அகற்ற முடியல. ஏன்னா அது வந்து அதை கண்டு பயமா என்னன்னு தெரியல. ஸோ இது இந்த இடம் இப்படிதான் இருக்குமா? இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசமா நாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் கையே வைக்கல. அது பயந்துட்டு இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அதே டைம்ல இது ஒரு ஹிந்து கோவிலா இருந்தாச்சுன்னா இந்நேரம் லட்சணம். இது வந்து முடிவு பண்ண வேண்டியதெல்லாம் மக்கள் தான். இது வந்து எல்லாமே கவர்மெண்டே எல்லாமே செய்ய முடியாது. எல்லா விஷயங்களும் வந்து மக்கள் தான் பார்க்கணும், சரிங்களா?
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதாவது அனைத்து இந்துக்களும் ஒற்றுமையாக பகிர்ந்து இந்த திமுக அரசாங்கத்துக்கு தரமான ஒரு பதிலடி. ஒரு ஓட்டு கூட உங்க குடும்ப ஒரு கடைகள் வீடு.
ஓகே, விஷயம் என்னன்னா ஈசிஆர்ல ஒரு மெயின் ரோடு, அந்த இடத்துல வந்து சாலையோட ஆக்கிரமிப்பெல்லாம் வந்து அகற்றிடுவாங்க. அந்த வகையில் அகற்றும் போது அங்கே ஒரு மசூதி இருந்திருக்கு. ஓட்டிட்டே பேசுறாரு என்னன்னா, அந்த மசூதியை மட்டும் அகற்றலை, இங்க இருந்து எல்லாமே க்ளீன் பண்ணிட்டீங்க, இந்த மசூதி இங்கே ஒரு 6 மாச காலமா இருக்கு, அதை மட்டும் ஏன் நீங்க அகற்ற மாட்டீங்க திமுக அரசே? அப்போ உங்களுக்கு முஸ்லீம்களை கண்டா உங்களுக்கு பயமா? இதுவே ஒரு ஹிந்து கோவிலா இருந்தா நீ இடிச்சு போட்டிருப்பல, அப்ப நீ முஸ்லீம்களுக்கு ஏன் நீ பயப்படுற? இது வந்து இந்துக்களுக்கு எதிரான ஒரு பெரிய சதியை டிஎம்கே பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசுறாரு போல. ஆரம்பிச்சதை வந்து தூங்குற மக்களுக்கெல்லாம் வணக்கம் அப்படின்னு சுத்தி என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏதோ ஒரு விஷயத்த வச்சு அரசியல் பண்றது. சரி, இவ்வளோ பேசுற அந்த ஆள் திடீர்னு என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க வந்து இதனால நீங்க என்ன பண்ணணும்னா டிஎம்கேக்கு உங்க குடும்பத்துல இருந்து ஒரு ஓட்டு கூட நீங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வீடியோ முடிக்கிறாரு. யாருக்குன்னா ஓட்டு போட்டு அது ரெண்டாவது விஷயம். ஆனா எதுக்கு அப்படி ஒரு மசூதி இடிக்கணும்? அது வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அது ஒரு நம்பிக்கையா இருக்குன்னா, எதுக்கு இப்படி கொஞ்சோண்டு இருக்கிற அந்த மசூதி நீ ரோட்ல போறேன்னா அது ரொம்ப குறுகலான பகுதி, என்னால் நடக்கவே முடியல, ஆனா இந்த மசூதி இடிக்க மாட்டுறாங்கன்னா நீ அப்ப கேட்கலாம். நல்ல ஒரு அகலமான ஒரு ரோடு தான், எல்லாச்சும் அகற்றியாச்சு. நீ ஒரு 2 செகண்ட் அந்த மசூதி நீ தாண்டி நீ போயிடலாம், நீ கார்ல தானே போயிட்டு இருக்க, போயிடலாம். ஸோ உனக்கு அப்படி அந்த 2 செகண்டு கூட உனக்கு அப்படி அந்த மசூதி இருக்கிறது உனக்கு அவ்வளோ பிரச்சனையா இருக்கா? உன்னோட மதவெறி அந்த அழுக்க நீ உன்னோட வச்சுக்காம நீ ஒரு வீடியோ வேற எடுத்து போட்டு நீங்க வந்து எல்லாம் விடுச்சுக்கோங்க, இந்துக்களுக்கு எதிராக ஒரு சதி நடக்குது. டே, எந்த ஒரு விஷயத்த எதோட கனெக்ட் பண்ணணும்? இதே வந்து அந்த மசூதி இடிச்சிருந்தா எப்படி மாத்திருப்பாங்கன்னா வந்து முஸ்லீம் கிட்ட போயிட்டு ஒரு கலவரத்தை தூண்டுறது பாருங்க. இதே அங்க ஒரு இந்து கோவிலா இருந்தா வந்து இந்த டிஎம்கே இடிச்சிருக்காது, அது ஒரு மசூதியா இருக்கவும் இடிச்சிட்டானுங்க. என்ன பண்ணாலும் இவங்க இந்த மத கலவரத்தை தூண்டுறதுல வந்து மட்டும் விலகவே மாட்டாங்க. ஓகே, இந்த மாதிரி தொடர்ந்து முஸ்லீம்ஸ் மேல ஏங்க எனக்கும் ஒரு யாஸ்மின், ஃபர்சானா, காதரலின்னு எனக்கும் முஸ்லீமோட நண்பர்கள் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. நாங்கெல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கோம். ஆனால் தொடர்ந்து இந்த மாதிரி எதுக்கு ஒரு மத கலவரத்தை தூண்டுறாங்கன்னு அரசியல் அறிவுல எல்லாருக்குமே அது புரியும். இன்னொரு வீடியோ பாருங்க, யாருன்னா அகண்ட பாரதம். இந்த ஐடியா எவ்வளோ நீங்கள் போய் தாக்க முடியுமோ நீங்கள் தாராளமாக தாக்கிக்கலாம். அந்த ஐடியா கூட மென்ஷன் பண்ணலாம். எப்படின்னா ஒரு சாதாரண ஒரு வீடியோ இது பாருங்க. கிளாஸ் ரூம்ல ஒரு பொண்ணுக்கு இந்த சும்மா ஹிஜாப் மாதிரி போட்டு விளையாடி இருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸு. நானும் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. இப்போ முஸ்லீம் ஃப்ரெண்டு இருந்தானா நீ அதை போட்டுட்டு இருக்க கூட கண்ணு வரையும் அழகா தெரியுது, நான் போட்டு பார்த்துறேன்னு சொல்லிட்டு அவளும் போட்டிருக்கா, நான் போட்டு கழட்டி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் தான். அந்த ஒரு வீடியோவை தூக்கி போட்டு என்ன சொல்றான்னா, இப்படிதான் முஸ்லிம்கள் பிரெயின் வாஷ் செய்கிறார்கள், ஆகவே இந்து பெற்றோர்கள் குழந்தைகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், இந்து குரூப்புகளுக்கு மட்டும் பகிரவும். ஏன்னா மற்ற குரூப்ல அடிச்சா செருப்பு கழட்டி அடிச்சிருவானுங்க. அதாவது நெற்றியில இருக்க பொட்டை அழிச்சிட்டு ஒரு மதம் மாற்றம் டெக்னிக்கா, ஃபர்தா அழுவது அழகா இருக்கு, உனக்கு எதுக்கு 1008 கடவுள், நீ ஃபர்தா போட்டுக்கோ, நீ முஸ்லீம்க்கு மாறின்னு சொல்லிட்டு முஸ்லீம்காரங்க வந்து இந்து பெண்களை மதம் மாட்டுறாங்களாம். ஸோ எல்லாம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. சரி, இதுக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்மந்தம்? எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு போஸ்ட் போட்டிருக்கான், எதுக்கு நீ பிஜேபி இழுக்கிறேன்னு கேட்டேன்னா, இவர் வேற யாருமே இல்லை, பிஜேபியோட மாவட்ட செயலாளர், தொழில்நுட்ப பிரிவோட மாவட்ட செயலாளர் தான் இந்த மாதிரி தொடர்ந்து. ஏன்னா அந்த ஐடிக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பார்த்தா இந்துக்களே ஒன்றிணைங்கள், இந்துக்களே முஸ்லீம்க்கு எதிராக திரளுங்கள், இந்துக்களே அப்படிதான் இருக்கும். அதுல ஒரு வீடியோ தான் இந்த சின்ன குழந்தைங்களை வச்சு இந்த ஒரு வீடியோ போட்டிருக்காரு. சரி, ஒரு சைடு இந்த ஹிந்துஸ் பார்த்தோன்னா ஒரு வாரம் முன்னாடி ஒரு நியூஸ் என்னன்னா வந்து திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்க பஞ்சம்பட்டியில வந்து கிறிஸ்தவர்கள் ஒரு போராட்டம் பண்றாங்க. கிறிஸ்தவர்கள் பண்றாங்களா? அப்புறம் யோசிச்சு பார்த்தா ஓகே, அங்க ஒரு மத கலவரத்தை தூண்டிட்டாங்க, இந்துக்கள் தான் இந்துக்கள் தான் சொல்லிட்டாங்கன்னு பார்த்தா அங்க ஒரு வேற விஷயம் நடக்குது. என்னன்னா, திண்டுக்கல்ல பஞ்சம்பட்டியில ஒரு சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல ஒரு காலி கிரவுண்ட் இருக்கு போல. அது வந்து அரசுக்கு சொந்தமான ஒரு நிலம் தான். பல வருஷம் காலமா வந்து கிறிஸ்தவர்கள் அவங்களோட எதனா ஒரு ஃபெஸ்டிவல்ஸ் வந்தாலும் அந்த கிரவுண்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க போல. என்னன்னா அது பக்கத்துல வந்து ஒரு டெம்பிள், இந்து கோவில் ஒன்று இருக்கு போல. அந்த இந்து கோவில்ல வந்து அன்னதானம் வழங்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. நாங்க அன்னதானம் வழங்க போறோம்னு சொல்லிட்டு அந்த திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்க ஒரு தாசில்தார், அந்த பகுதியோட தாசில்தார் கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்கள் அன்னதானம் போட போறோம்னு சொல்லி சொன்னதுக்கு தாசில்தார் வந்து அனுமதி கொடுக்கல. ஏன்னா வந்து அங்கே குறிப்பிட்ட கம்யூனிட்டி பீப்புளெலாம் வந்து அவங்க தான் அங்கே வந்து அந்த கிரவுண்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு அங்கே அனுமதி கிடையாதுன்னு சொன்னோன்னே இப்போதான் அங்கே இருக்க மக்கள் என்ன பண்றாங்கன்னா அன்னதானம் போட முயன்றாங்களே, அவங்க என்ன பண்றாங்கன்னா கேஸ் போடுறாங்க. இது வந்து மதுரை நீதிமன்றத்துக்கு வந்து இது போகுது. நீதிபதியை பாராட்டலாம். நீதிபதி என்ன ஒரு விஷயம் வந்து பொதுவான கருத்தை வைக்கிறாருன்னா, அங்க ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிறது ஒரு காலி கிரவுண்டுனா அது வந்து அந்த கிறிஸ்தவர்களோடது, அந்த சர்ச்சோட நிலம்னு கிடையாது, அது வந்து ஒரு மக்களுக்கான இடம், அது ஒரு கவர்மெண்ட் நிலம். இங்க வந்து இவங்க தான் ஒரு ஃபெஸ்டிவலை கொண்டாடணும், இந்த மதத்தை சார்ந்தவங்கலாம் கிடையாது, எல்லாருமே வந்து அந்த நிலத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த குறிப்பிட்ட இந்த மதத்துக்கு மட்டும் தான், இந்துக்கு மட்டும் தான், முஸ்லீமுக்கு மட்டும் தான், கிறிஸ்டின்ஸ்க்கு மட்டும் தான் இல்லை, எல்லாருக்கும் அந்த மைதானத்துல வந்து ஒரு உரிமை இருக்குன்னு சொல்லி நீங்க அன்னதானத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு அனுமதியை வந்து வழங்குறாங்க. அதையொட்டி வந்து அங்க இந்துக்கள் வந்து அன்னதானம் போடப்படுது. கிறிஸ்தவர்கள் அந்த ஏரியால இருந்த கிறிஸ்தவர்கள் உடனே ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னா இந்த பாட்டி பேசுற வீடியோ மட்டும் பாருங்க என்ன சொல்றாங்கன்னு.
கிறிஸ்தவ ஊரு பஞ்சப்பட்டி பெருமை மக்கள் ஊருன்னு சொன்னாங்களே, நாங்க இப்படி தரக்குறைவாயிட்டோமே ஆண்டவரே.
கிறிஸ்தவர்கள் ஊருன்னு சொன்னீங்களே, நாங்க இப்படி பாவம் போயிட்டோமே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்துக்கள் வந்து அங்க போயிட்டு ஒரு அன்னதானம் நடத்துனாங்கன்னா புனிதம் போயிடுமா, நாங்க வந்து பாவம் செஞ்சுட்டோம், நாங்கெல்லாம் பாவத்துக்குள்ளாயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போராட்டம் பண்றாங்க. அங்க வந்து இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அது எங்களோட நிலம், அந்த கிரவுண்டே வந்து பாஸ்க் மைதானம்னு மாத்துங்க, அது வந்து கிறிஸ்தவர்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சைடு ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து ஒரு பையன் வந்து ஒரு நியூஸா தொகுக்கிறான். நான் நினைச்சேன் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, இளைஞர்கள்லாம் வெளியே வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு விஷயம் நடந்திருந்தேன். ஒரு யங்ஸ்டர் ஒரு பையன் இதை தொகுத்து ஒரு வீடியோ போடுறான். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம்.
ஊபியினுடைய
ஜேசிபியை தமிழகத்துல இறக்கி விட்டு இந்த மாதிரி வாய் பேசுறவன் பாவாடையெல்லாம் வச்சு அடிச்சு தூக்கணும்னு வச்சுக்கோங்க. தமிழ்
அதாவது இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, பரவாயில்லையே, ஒரு இளைஞர்களுக்காவது இந்த மாதிரி ஒரு விஷயம் போய் சேர்ந்துருக்கே, இப்படி ஒரு நடக்குதுன்னு சொல்லிட்டுன்னு போய் பார்த்தோன்னா, இந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிச்ச பையன் வீடியோ எண்டை எப்படி முடிக்கிறான்னா, இது மாதிரியான கிறிஸ்தவர்கள்லாம் ஆடினாங்கன்னா என்ன பண்ணணும்னா, யூபி உத்தரப்பிரதேசத்துல இருந்து இந்த ஜேசிபி இந்த மதவெறி பிடிச்சிருக்காங்களே RSS அந்த மாதிரி கும்பல்லாம் வந்து தமிழ்நாட்டுல இறக்குவாராம். அவங்கள இறக்கி இவங்களெல்லாம் அடிச்சு ஓட விட்டா இவங்கெல்லாம் ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த பையனுமே ஒரு மத கலவரத்தை தூண்டுற மாதிரி தான் பேசியிருக்கான். ஸோ அங்கே பார்த்தோன்னா இந்து முஸ்லீம்ஸ்க்கு பார்த்தோன்னா இங்கே இந்து கிறிஸ்டின்னு சொல்லிட்டு எவ்வளோ நாளைக்கு தான் இவங்க மதத்தை வச்சு அடிச்சுக்க போறாங்கன்னு சுத்தமாக தெரியல. இந்த மாதிரி ஒரு வீடியோ ஆரம்பிச்சாலே வந்து கமெண்ட் எப்படி சொல்லுவாங்கன்னா, நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம், நாங்களாம் மதம் பார்க்கறது இல்லை, நீ உங்களை மாதிரி மீடியாக்கள் தான் வந்து இந்த மாதிரிலாம் பரப்புறீங்க மதவெறி மதவெறின்னு சொல்லிட்டு, இப்போவும் இதுக்கு அப்புறமும் வந்து இவங்க மதத்தை வச்சுதான் அரசியல் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த இப்போ ஒரு 4 வீடியோ காமிச்சோன்னா அது எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய ஆதாரம். தொடர்ந்து ஒரு மதத்து மேல ஒரு மதத்தை ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி எப்படினாவது இவங்களை வந்து ஒரு மனிதாபிமானத்தோட வாழ விடக்கூடாது, எல்லாம் அடிச்சுன்னு சாவுங்கடா, மதவெறி புடிச்சுன்னு சாவுங்கடான்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து ஈடுபட்டு வராங்க. அவங்க என்ன ஒரு திணிக்கிறாங்கன்னா, முஸ்லிம்ஸ்னாலே தீவிரவாதிகள், அவங்கள இன்னும் நம்மளுக்கு இப்படி வெளியே வருது, அவங்களாம் எப்படி சொல்லி வளர்ப்பாங்கன்னா, முஸ்லீம் பையன்கிட்ட போய் சேராத, போய் நான் விலகிரு, அவன் தீவிரவாதி, அவன் கன்று வச்சு நிற்பான் தான் சொல்லியே வளர்ப்பாங்க போல. ஸோ தாடி வச்சிருந்தா அவன் முஸ்லீமு, அவன் வந்து ஒரு தீவிரவாதியாக தான் இருப்பான் அப்படின்னு அந்த சைடு பேசுறாங்க. இந்த சைடு வந்து இந்துக்கள் வந்து ஒரு அன்னதானம் தான், ஏதோ ஒரு மதத்தை பேரை வச்சு ஏதோ ஒரு இடத்துல ஒரு 100 பேரோட வயிறு நிறையுதுன்னா அது கிறிஸ்டின்ஸ் தான் பண்ணோம் ஹிந்துஸ் தான் பண்ணோன்னு இல்லை. எப்படின்னா முஸ்லீம்ஸ் வந்து இந்த நோன்பு டைம்ல கஞ்சி கொடுப்பாங்க, அது எல்லாரும் போய் வாங்கி குடிப்பாங்க எல்லா மதத்தவரையும். இந்த மாதிரி வந்து கிறிஸ்தவர்கள் அவங்க கிறிஸ்மஸ் டைம்ல வந்துச்சுன்னா அவங்க எல்லாத்துலேயும் போய் ஒரு சாக்லேட் கொடுக்குறதோ ஒரு பிரியாணி செஞ்சு கொடுக்குறதோ எல்லா விஷயமும் நடக்கும். ஸோ மக்கள் ஓரளவுக்கு வாழ தான் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே கலந்து அவங்களோட ஒரு மத சார்ந்த நிகழ்ச்சிக்கு இவங்க போறது, கிறிஸ்டின்ஸ்க்கு இந்து போறது, இந்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அது இவங்களுக்கு பொறுக்கல. நீங்க எல்லாம் ஒன்னாயிட்டீங்கன்னா எங்களால எப்படி அவங்கள வச்சு அரசியல் பண்ண முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒரு சங்கி ஐடிகளெல்லாம் வந்து கிளப்பி விட்டு தொடர்ந்து மதவெறிகளை வந்து தூண்டுற ஒரு விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஸோ மக்களாகிய நம்ம என்ன பண்ணோம்னா, தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் பார்த்து இந்துக்களுக்கு மட்டும் பகிருங்கள், முஸ்லீம்களே எல்லாம் ஒன்றிணையுங்கள், கிறிஸ்தவர்களே இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்குதுன்னு சொல்லி அப்படி ஒருத்தர் வெளியே வராங்கன்னா கண்டிப்பா மத கலவரத்தை தூண்டுற ஆளாக தான் இருப்பான். இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. மதத்தை வச்சு ஏன்டா ஒரு பொழப்பு நடத்துறீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. சரி, எல்லா முஸ்லீம்களும் வந்து தீவிரவாதி இல்லை, ஆனா தீவிரவாதி எல்லாம் முஸ்லீமா தான் இருக்கான்னு அவன் சொல்றது, இந்த மாதிரி கிறிஸ்தவர்கள் போராட்டம் பண்றதுன்னு சொல்லி இந்துக்கள்னு பார்த்தோன்னா இப்ப ஐயப்பன் கோவில்ல வந்து ஒரு முஸ்லீம் போனா இந்துக்களுமே வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இந்த மாதிரி எல்லா மதத்திலுமே வந்து ஒரு மத வெறியில ஊறி போயிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தின உங்க கருத்துக்கள் என்னன்னு சொல்லி மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. நம்ம HELLO THOZHA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.